Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு BREAKING NEWS அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மோடி அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்ற பின் தன்னுடைய முதல் கையெழுத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோப்பில் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நிலையில் தற்போது பிரதமர் கிசான் நிதியின் 17வது தவணையை வெளியிடுவதற்கான கோப்பில் தனது முதல் கையெழுத்தை இட்டுள்ளார். இதன் மூலம் 9.3 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என தற்போது மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 20,000 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, PM Kisan திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, PM சம்மன் நிதி யோஜனா அப்படின்ட்டு. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் வந்து நிதி உதவி வர வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த நிதி பார்த்தீங்கன்னா 3 தவணைகளாக வந்து பிரித்து வருடத்திற்கு 6,000 ரூபாய் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. 2000 2000 வீதம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட விவசாயிகளோட வங்கி கணக்கில் இது வந்து நேரடியாக செலுத்திட்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் 16 தவணைகள் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தியிருக்காங்க. தற்போது PM Kisan திட்டத்தின் 17வது தவணை எப்போ வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளோட மத்தியில் ஒரு கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ மூணாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் கையெழுத்து கோப்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதல் கோப்புலேயே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தரக்கூடிய PM Kisan Samman Nidhi Yojana திட்டத்திற்காக அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 20,000 கோடி விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம், அதாவது ஜூன் 27ஆம் தேதி விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கையெழுத்து எல்லாமே வந்து இப்போ ப்ராசஸ் ஆயிருச்சு. ஒவ்வொரு விவசாயிகளோட வங்கி கணக்கில் 27ஆம் தேதி வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.